க்ளீன் ஸ்ரீலங்கா எப்படியாவா சட்டப்படியான ஒரு கன்செப்ட் ஒன்று இந்த பயணம் கொண்டாந்து க்ளீன் ஸ்ரீலங்கா. க்ளீன் ஸ்ரீலங்காவா? அது எந்த? ஐயோ வாப்பா, உங்களுக்கு தெரியுமா க்ளீன் ஸ்ரீலங்கான்னு சொல்லி சின்ன பிள்ளைகிட்ட கேட்டாலும் தெரியுமே. இப்போ அதால் எந்த எங்கட நாட்டுக்கு நடக்கு? அதால நடக்கு வாப்பா, இந்த நாட்டை ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணுங்க. அது சரி, இப்போ எங்கட ஊருக்கு க்ளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தை எடுத்துக்கொண்டு வந்தான் பிறகு காடு மேடு பள்ளம் மீக்க ஊத்த சீத்த எல்லாத்தையும் எடுத்து கிளியர் பண்ணு. அப்போ அந்த போத்தலோடு இந்த பழைய போலுகள், அப்போ பேசன் புட்டு உடஞ்சது ஐட்டம் அது இதெல்லாம் ஊத்த குப்பையில் அங்கலைகள் இடையில போட்டு போட்டு நிறைச்சிக்க எல்லாத்தையும் எடுத்து ஃபுல்லாக கிளியர் பண்ணு. அப்போ அந்த ஆத்தோரத்தில் ஈக்கிய ஊத்தைகள், கடலோரத்தில் ஈக்கிய ஊத்தைகள், குளத்துள்ள ஈக்கிய இப்போ பாசி கட்டின மரம் வளர்ந்த ஊத்தைகள் எல்லாம் கிளியர் பண்ணு. காணுகளை க்ளீன் பண்ணு, வீட்டு கூரையில் க்ளீன் பண்ணு, மரத்துகளை க்ளீன் பண்ணு. எப்படி என் ஜப்பானில் மாதிரி எங்கட நாட்டிலேயும் இந்த ரோட்டோரத்தில் இருக்க காணுகளில் மீன் ஓடினாக்க எப்படி சட்டப்படி இந்த பையன் சுப்ரி வேலை திட்டம் கொண்டு வாப்பா க்ளீன் ஸ்ரீலங்கா. ஏண்டே உப்பரிம சப்போர்ட்டு எங்களோட ஊரில் க்ளீன் க்ளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் தொடங்கினா ஏனே ஃபுல் சப்போர்ட்டு கொடுக்கு. நான் காட்டில் மேட்டில் ரோட்டில் எல்லாத்துலேயும் மீக்க ஊற்ற அந்த டீமோட சேர்ந்து கிளியர் பண்ணி இந்த நாட்டை ஃபுல் க்ளீன் பண்ணி க்ளீன் ஸ்ரீலங்கா ஆக்கு வாப்பா. அது சரி, இப்போ க்ளீன் ஸ்ரீலங்கா இந்த இந்த எங்கட ஊருக்கு வந்தால் நீயும் அவங்களோடு சேர்ந்து க்ளீன் பண்ணு. අනිවා අනිවා එකෙන්ම එකෙන්ම. அப்போ காட்டில் மேட்டில் பூந்தெல்லாம் போத்தலோடெல்லாம் எடுக்கு. அப்போ ஜப்பானில் மாதிரி எங்கட ஊர்லேயே காண்டே மீன் ஓடணுமே. அடே பெஸ்ட்டுக்குடா, இந்த நேற்று குடித்த டீ கோப்பை இன்னும் கட்டில் கிட்டி இருக்குது, எறும்பு மொச்சி. ஆ சின்ன சோத்து பிங்கான் அப்படியே கையை மட்டும் கழுவிக்கொண்டு வந்தீங்கன்னு எச்சி எச்சி பிங்கான் அப்படியே ஈக்குது. அப்போ படுத்த பெட்ஷீட் குழி பண்ணின மாதிரி கட்டில் அப்படியே ஈக்குது. தலைவணி ஒரு சைடில் ஆ நெட்டை சுற்றி கெட்டில்லை. கட்டில் படுக்க டைமுக்கு ஒசக்கே கொஞ்சம் பாருடா, சிலந்தி வலை ஒட்டரை எல்லாம் நிறைஞ்சி தொங்குது. அதை க்ளீன் பண்ணில்ல. அது மட்டுமா, நாலு நாளைக்கு முந்தி உடுத்த அண்டவையார் ஆ கண்டினியூவாக ஒரு கிழமை மட்டும் நீ உடுத்திக்குமே, நாலு நாளாக இப்போ கலட்டி வச்சு அது அவங்க தொங்குது அண்டவையார். ரெண்டு மாதம் மட்டும் கழுவா உடுத்த இந்த டெனிம் நாத்த போனம், அப்போ ஷேட்டில் கொலரெல்லாம் மூத்தே ஆகி அது தொங்குது. அங்கே புட்டுவ மொண்டை மூளைக்கு போட்டு உடுப்பெல்லாம் எவரெஸ்ட் மலமாகி நிறச்சி வச்சிக்கியாய் அதை கழுவத்துக்கு கூட கைடியா இல்லை. அப்போ டொய்லெட்டுக்கு போனால் கொமடை ப்ரெஸ் பண்ணல. ஆ இருந்தாலும் நாங்கள் தான் அதை ப்ரெஸ் பண்ணணும். ரெண்டு நாளாக முகம் கழுவி இல்லை, நாலு நாளாக பல்லு தீட்டு இல்லை, ஒரு மாதமாக குளிச்சில்லை. க்ளீன் ஸ்ரீலங்கா செய்ய போகிறாம் நீ. அடே நாட்டை க்ளீன் பண்ணும்போது வீட்டை க்ளீன் பண்ணு, வீட்டை க்ளீன் பண்ணும்போது உன்னோட ரூமை க்ளீன் பண்ணு, ரூமை க்ளீன் பண்ணும்போது நீ க்ளீனாகிடா, பல்ல தீட்டி மூஞ்ச கழுவு பேத்து. க்ளீன் ஸ்ரீலங்காவா மோரு.
எங்கட கனவுகளோடேடா இவனுங்க விளையாடுகானு. யாரு ஆட்சிக்கு வந்தாலும் சின்னவனுகளை தாண்டா போட்டு போட்டு பிடிச்சி மிதிக்கிற. ஏண்டா ஓண்ட புலம்பல்? ஆ அடே எங்களுக்கு பிஎன்டபிள்யூ கார் வாங்கிறதுக்கு சல் இல்லைடா. அது சுற்றின்னு தாண்டா நாங்கள் ட்ரீவில் ஒன்று வாங்க. ட்ரீவில் ஒன்று வாங்கினாலும் அந்த ட்ரீவில் தாண்டா எங்கள்கிட்ட பிஎன்டபிள்யூ. அதில் நாங்கள் கொஞ்சம் மோடிஃபை பண்ணி சீட்டெல்லாம் மாற்றி லைட்டுகளை போ போட்டு அப்படி இப்படி எல்லாம் இதாக்கினாக்கா அதை இவங்களுக்கு பார்த்து கொண்டு நிற்கல மச்சான். எல்லாத்தையும் கலட்டட்டான்டா, எல்லாத்தையும் கலட்டட்டான். ட்ரீவில்லிக்கு எல்லா துண்டையும் கலட்டின மச்சான். வீட்டில் அப்படி வச்ச பார்க்க பார்க்க மனுஷனோடா, ட்ரீவில் பார்க்க பார்க்க மனுஷனோ உடுப்பு உடுக்காத ஒரு மனுஷனும் நீக்கியமாயிடா என்ன ட்ரீவில் பார்க்கணும். அப்படிக்கு செலவழிச்சு மோடிஃபை பண்ணு பாரேடா. வெளிநாட்டால் இந்த இந்த எக்ஸ்ட்ரா பார்ட்ஸ் எல்லாம் கொண்டு வந்தாக்கா அது அவங்களுக்கு பிஸ்னஸ். அதை நாங்கள் ட்ரீவில்ல போட்டு இருக்கிறாக்கா அது வந்து எங்களுக்கு வந்து தடக்கொலை. எந்த நாடுடா பொடியம்மாட கனவுகளை கொல்லத்துக்கு தாண்டாயி. சரிடா, இனி இப்போ பஸ்ஸில் எடுத்து பாரு. பஸ்ஸில் பார்த்தா முன்னுக்கு மாலையில் தூக்கி ஸ்டிக்கர் அடித்து அடம்பணம் கேலி எல்லாம் போட்டு இது ஸ்க்ரீனால் முன்னுக்கு வின் ஸ்க்ரீனால் சின்ன நெருப்பொட்டி அளவுக்கு தான் ரோட் காணுங்க. ஆ இனி அதுகளை கலட்டி குவாலிட்டியாக ரோட்டை காணக்கொள்ள இது அது தவறு இல்லையடா. ட்ரீவில்களே இப்படி சில நீயல் இனி சரியாக இனி மோடிஃபை பண்ணி செஞ்சுட்டுக்கு சில ட்ரீவில்கள் லீக்கேடா. முன்னுக்கு ஸ்க்ரீன் காணாமல் மாலையில் தொங்க போட்டுக்கொண்டு இந்த இந்த கிரேப்ஸ் எல்லாம் தொங்க போட்டுக்கொண்டு பெரிய ப்ளக் லைட் அடிச்சு கொண்டு காது கேட்டு நிற்க இல்லாத ஹோனுகள் அடிச்சு கொண்டு வாகனத்தை பீட் பண்ணி இந்த ஒரு அசல் ஒன்று காலம் அந்த ட்ரீவில் பீட் பண்ணி ட்ரீவில் போனால் அந்த ஏரியாலிக்கு அசல்லிக்கு சின்ன புள்ளையிலெல்லாம் க படுக்க புள்ளையிலெல்லாம் முழு சல்லுதுடா. அப்படிக்கு ஸ்பீடாக அந்த இதில் சத்த காது கேட்க இல்லாத அளவுக்கு பீட் பண்ணி நீ அப்படி அவங்க ஒன்று ரெண்டு பேர் செய்த தவறால தான்டா இதெல்லாம் நடக்கு விளங்கினா. உனக்கு தெரியுமா, இந்த ஒரு வருஷத்துக்கு முந்நூறு பேர் இந்த பஸ்ஸும் ட்ரீவில்ல தாண்டா இந்த இதாக இந்த உயிரிழக்க முந்நூறு நானூறு பேர் இதாக்க பஸ்ஸும் ட்ரீவிலும் தான் மெயின். இனி அதுதான் அந்த திட்டத்தை எடுத்திக்கும்னு நான் நினைக்கிறேன். சாமானியடான சூரிய வெளிச்சம் புலாமல் ஒரு சன்ரைசர் உண்டு மழை தண்ணி புலாமல் சைடுக்கு வாரது இனி அது லவ்ல இல்லையே மச்சானே.
ஆ, அதெல்லாம் நல்ல வேலை. எக்ஸ்ட்ரா பார்ட்ஸ் எல்லாம் மங்களாக்கி நேச்சுரலாக விற்கணும். நேச்சுரல் தான் பசந்தி.
ஆ நேச்சுரலாக ஈக்கணுமா? எல்லாம் கலட்டி நேச்சுரலாக ஈக்கணுமா உங்களுக்கு? அப்போ உங்களை என்ன நேச்சுரலாக வைக்கிறேன்னா அது சொல்கிற இந்த முகத்துக்கு பூசத்துக்கு ஒரு க்ரீம், ஆ தலைக்கு பூச ஒரு சவுக்காரம், மேலுக்கு பூச ஒரு சவுக்காரம், காலுக்கு பூசத்துக்கு வேறு க்ரீம், நகத்துக்கு வேறு, உதட்டுக்கு வேறு, மூக்குக்கு வேறு, பாத்ரூம் போய்த்து பாரு பியூட்டி பார்லர் ஒன்று போகிற மாதிரி அதெல்லாம் கட் பண்ணி உங்களை என்ன நேச்சுரலாக வைக்கிறேன்னா க்ளீன் ஸ்ரீலங்கா க்ளீன் ஒய்ஃப். உங்களோட பொஞ்சாய் நேச்சுரலாக நான் உனக்கு மோத பார்க்கலுமாமோ தெரியா.
எந்தேண்டா இது ஹெல்மெட்டையும் சைட் கண்ணாடி ஒன்றும் கையில் வச்சுக்கொண்டு செய்து எந்த செய்த நீ?
Clean Sri Lanka.
Clean Sri Lanka. Bike எந்த சரி ஆக்சிடென்ட் ஆயினாடா?
Clean Sri Lanka.
Bike சார் தூக்கிதான்.
Clean Sri Lanka.
அடே எந்தடா எல்லாத்துக்கும் க்ளீன் ஸ்ரீலங்கா க்ளீன் ஸ்ரீலங்கா செல்லுடா, எந்த நடந்துன்னு சொல்லி.
இல்லை பாபா, நான் பைக் எடுத்துக்கொண்டு டவுனுக்கு போனேன். கொஞ்சம் தூரம் போகல பைக்கில் ஸ்டிக்கர் அடிச்சிக்கன்னு சொல்லி ஸ்டிக்கர் எல்லாம் கழட்ட சொன்னேன். இன்னும் கொஞ்சம் தூரம் போகல பைக்கில் அந்த எக்ஸ்ட்ரா பார்ட்ஸ் எல்லாம் வந்திக்காம், அதெல்லாம் கழட்ட சொன்னேன். இன்னும் கொஞ்சம் தூரம் போகல வாகனத்துக்கு வந்த இந்த டயர் ரெண்டு மில்லியம் இந்த வேறு டயராக வரணும், ஒரிஜினல் டயர் போடுவோம், இது வந்து வேறு பெரிய டயர்னு சொல்லி டயர் ரெண்டையும் கழட்ட சென்று அப்படி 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 பார்ட்ஸ் எல்லாம் கழட்டி கடைசிக்கு இந்த ஒரு சைட் கண்ணாடி இந்த ஹெல்மெட்டும் மட்டும்தாம்மாப்பா மிஞ்சினேன். பார்லிமெண்ட்டை க்ளீன் பண்ணுங்கோ பார்லிமெண்ட்டை க்ளீன் பண்ணுங்கோன்னு சொல்லி சொல்லி ஓட் கொடுத்தேன். அது நடக்கல. கள்ள அரசியல்வாதிகள் எல்லாம் பிடிச்சி க்ளீன் பண்ணுங்கோ க்ளீன் பண்ணுங்கோன்னு பார்த்தேன். இன்னும் அது நடக்கவில்லை. அப்போ அப்போ ஊழல் லஞ்சம் எடுத்தவனுங்கள் எல்லாம் க்ளீன் பண்ணி மறியல்ல போடுங்கோன்னு சொன்னேன். அதுவும் இன்னும் சரியாக நடக்கல. எல்லாத்தையும் வச்சுட்டு இப்போ எங்கெல்லாம் க்ளீன் பண்ணுவாங்கடா. ஐயோ ஐயோ, இது கொஞ்சம் அப்செட் மாதிரி விளங்கினத்துக்கு போ போ சரி வருமோ தெரியா.
அப்பாட்டா சரி, இது தேண்டா நடந்த எங்களுக்கு இப்போ எந்த நீ செய்ய போற?
எந்த செய்ய வேண்டும்? க்ளீன் ஸ்ரீலங்கா.
இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
These nuts, D D D D D D these nuts, D D D D D D these nuts, D D D D these nuts, D D D D D D these nuts, D D D D D D these nuts, D D D D.